கைலாசாவை சிறிய ஆசிரமத்திலிருந்து உலகளாவிய தேசமாக வளர்த்தெடுப்பது எப்படி உணர்த்துகிறதுன்னு கேக்குறீங்க. ஒருத்தர் கேட்டிருக்காரு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த சத்சங்கத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே என் பலம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த ஆன்ம ஞானம், இந்த பரம்பொருள் ஞானம், இந்த பரமசிவ ஞானம், இந்த பிரம்ம ஞானம் தான் என்னுடைய பலம், என்னுடைய மூலதனம். அதனால யார் எந்த விதத்தில் எப்படி தாக்கினாலும் என்ன செய்தாலும் இந்த ஞானத்தை எங்கிட்ட இருந்து எடுத்துட முடியாதுங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எங்கிட்ட இருந்து சொத்துக்களை திருடலாம், பொருட்களை திருடலாம், பணத்தை திருடலாம், எதை வேணா எடுத்துக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் என் குருமார்கள் எனக்கு அளித்த ஞான அனுபூதி, அந்த ஞான அனுபூதியை மற்றவர்களுக்கு அளிக்கின்ற சக்தி, ஞானம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இதை யாருமே எங்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. அதனால பரமசிவ பரம்பொருள் எனக்கு அளித்த திருப்பணி, என் குருமார்கள் எனக்கு அளித்த திருப்பணியை தொடர்ந்து செய்கின்றேன். தானாகவே இந்த சின்ன ஆசிரமத்திலிருந்து உலகளாவிய தேசமாக அது மாறுகின்றது. இந்த கைலாசா தேசம் நான் செய்கின்ற திருப்பணியின் பக்க விளைவாக நடந்தது. தொடர்ந்து இந்த திருப்பணியை செய்கிறேன், அது தானா வளருது. அதுதான் உண்மை.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.